Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு துணை செயலாளரும் வழக்கறிஞருமான திரு சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
rahul gandhi manipur சென்றிருக்காரு. இன்னும் பாதிக்கப்பட்ட பலதரப்பட்ட மக்களை போய் சந்திக்கிறாரு. லோகோ பைலட்ஸ்லேருந்து, ஹத்ராஸில் நடந்த சம்பவத்திலிருந்து, இப்போ எய்ம்ஸில் வந்து மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நோயாளிகளை போய் பார்க்கிறாரு. இது ஒரு புறம் நடக்குது. இன்னொரு புறம் பிரதமர் மோடி அவர்கள் வெளிநாட்டு பயணங்கள் போயிருக்காரு. ரஷ்யா, மாஸ்கோ உள்ளிட்ட நாடுகளுக்கு போயிருக்காரு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இந்தியா கூட்டணி இந்த மோடியினுடைய வெளிநாட்டு பயணங்களை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ வந்து இந்தியாவுடைய உண்மையான பிரதமர் யார் அப்படின்னு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிற வகையில் திரு rahul gandhi அவர்களுடைய அந்த நடவடிக்கைகள், அவருடைய அந்த டிராவல்ஸ் எல்லாமே வந்து காட்டுது. ஒரு பிரதமர் இப்படி தான் இருக்கணும், இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து உள்நாட்டில் வந்து எதுவுமே பண்ண மாட்டேன், எனக்கு வந்து பிடித்தது வெளிநாடு தான் அப்படின்னு சொல்லி வெளிநாடுகளுக்கே பறந்து கொண்டிருக்கிறார். இதை பார்த்தா என்ன வருதுன்னா, கூரை ஏறி கோழி பிடிக்க வானை ஏறி வைகுண்டம் போவாங்களா, போக முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த பழமொழி தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. இன்றைக்கி வந்து அங்கே போய் திரு புட்டின் அவர்களை ஆறத் தழுவி அவருடைய அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதற்கு வந்து இவர் உக்ரைனுடைய அதிபர் அந்த ட்விட்டர் பதிவை பார்த்துருப்பீங்க. இப்போ இந்தியா வந்து ஒரு முயற்சியை எடுக்கிறது அப்படின்னா இந்தியாவுடைய ஒட்டுமொத்த நலனை கருத்தில் கொண்டு தான் அந்த முயற்சியை எடுக்க வேண்டும். ராஜாங்க உறவுகளில் இதுதான் இந்தியாவுடைய நிலைப்பாடு எப்பொழுதுமே. நமக்கு வந்து இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே வந்து ஒரு மிகப்பெரிய நட்புறவு எப்பொழுதுமே வந்து இருந்து வந்திருக்கிறது. நம்ம வந்து பஞ்சசீல கொள்கையை கொண்டு வந்தவர்கள். அதே போல் நாம் நான் அலைன்மெண்ட் மூமெண்ட், யாரோடும் சேராமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த மூமெண்ட் எல்லாம் கொண்டு வந்தோம். அஃப்கோர்ஸ் இப்போ இருக்கக்கூடிய குளோபலைஸ்டு சுச்சுவேஷனில் அந்த கொள்கைகள் வந்து எந்த அளவுக்கு இந்தியாவுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் உறுதுணையாக இருக்கும் அப்படின்றது தெரியல. நம்ம வந்து யூஎஸ் டிபெண்டன்சிக்கு போயிட்டோம். அதே போல் வந்து ரஷ்யாவும் நான் அந்த நட்புறவையும் நாம் வந்து விடவில்லை. நமக்கு வந்து அவங்க வந்து நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் எல்லாத்தையும் கட்டி கொடுத்தாங்க. நம்ம பல டீல்ஸ் வந்து ரஷ்யாவோட போட்டுட்ருக்கோம். அதே போல் அமெரிக்கா பார்த்திங்கன்னா நியூக்ளியர் சப்ளையர்ஸ் குரூப்லேருந்து நமக்கு வந்து ஃபியூவல் கொடுக்குறாங்க, நம்முடைய இந்த அணு உலைகளுக்கு கொடுக்குறாங்க. அமெரிக்காவோடு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோரும் அமெரிக்காவில் தான் போய் படிக்கிறாங்க இந்திய மாணவர்கள். நம்முடைய நட்புறவு, ட்ரேட் அண்ட் காமர்ஸ் எல்லாமே வந்து இதுவாக இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் வந்து திரு narendra modi அவர்கள் வந்து ரஷ்யா போயிருக்கும் பொழுது ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது. என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த உலகமே ரஷ்யாவோடு எந்த விதமான நட்புறவையும் பாராட்டக்கூடாது அவங்க கிட்டேருந்து எந்த விதமான ட்ரேட் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தடையை போடுறாங்க. ஏன்னா யுக்ரைனில் வந்து தொடர்ந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். யுக்ரைன் வந்து அந்த யுக்ரைன் மக்கள் கொல்லப்படுகிறார்கள், இது தேவையற்றது அப்படின்ற அந்த ஒரு கருத்து நிலவுகிறது. அந்த சமயத்தில் நம்ம போய் ரஷ்யாலேருந்து பெட்ரோல் க்ரூட் ஆயில் வாங்குகிறோம். என்ன கொடுமை அப்படின்னா, அந்த க்ரூட் ஆயில் வாங்கி குறைந்த விலைக்கு வாங்குகிறோம். அந்த க்ரூட் ஆயிலை வாங்கி அதனால் இந்திய மக்களுக்கு ஏதாவது நன்மை விளைந்ததா அப்படின்னா, இன்றைக்கு வந்து நாம் வந்து
பெட்ரோல் விலை ஏறாம இருக்குன்றாங்க.
சார் பெட்ரோல் விலை ஏறாமல் இருக்கக்கூடாது சார், பெட்ரோல் விலை குறைய வேண்டும். இப்போது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய இந்த க்ரூட் ஆயில் ப்ரைஸ் படி பார்த்தா 62 ரூபா இல்லை 70 ரூபா தான் இருக்கணும்.
ம்.
Crude oil, international crude oil price, நான் ரஷ்யன் ஆயில் பற்றி பேசலை. ரஷ்யன் ஆயில் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இன்டர்நேஷ்னல் க்ரூட் ஆயிலை விட விலை கம்மியாக வாங்கியிருக்கோம். டாலரில் வாங்கலை, I think Indian ரூபாயிலேயே வாங்கியிருக்கோம்னு நினைக்கிறேன். அதுதான் அதோடைய பிக்கஸ்ட் ஸ்வீட்டனிங் டீல் அது.
ஓகே.
ஸோ அப்போது எவ்வளவு குறைந்திருக்க வேண்டும்? என்ன கொடுமை அப்படின்னா, இதை வந்து நம்முடைய தனியார் பொதுத்துறை நிறுவனங்கள் வாங்க அனுமதிக்கவில்லை. IOCLோ இல்லை BPCLோ வாங்க அனுமதிக்கலை. இதை வந்து ரிலையன்ஸ் நிறுவனமும் நயாரா என்ற அந்த ரஷ்ய நிறுவனம் மட்டும்தான் இதை வாங்கி சுத்திகரிக்க அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த கொள்ளை லாபத்தை யார் சம்பாதித்திருக்கிறார்கள்? அதை சுத்திகரித்து யூரோப்பாவுக்கும் இதுக்கும் வந்து ஜாஸ்தி விலையில் விற்றுருக்காங்க.
அமெரிக்கா.
இந்த லாபம், இந்த பெட்ரோல் இது வந்து யாருக்கு சென்றிருக்க வேண்டும்? மக்களுக்கு தானே வந்திருக்கணும், இந்திய மக்களுக்கு தானே இது பண்ணியிருக்கணும். நம்ம ரஷ்யாவில் இருக்கக்கூடிய விலையை வாங்கி பண்ணியிருந்தா 50 ரூபாய்க்கு தான் விற்றுருக்கணும் பெட்ரோல், அதை விலைக்கு தான் டீசலை விற்றுருக்கணும். ஸோ இவர் போய் ஆற தழுவுகிறாரே, யாருக்கு பயன்னு கேட்குறோம். அதுதான் அப்படியே பதைக்கிறது.
இப்போ rahul gandhi அவர்கள் எளிய மக்களை போய் தேடி பார்க்கிறதும், பாதிக்கப்பட்ட மக்களை போய் தேடி பார்க்கிறதும், இப்போ இராணுவத்தில் ஃபயர் ஆக்சிடென்ட்ல இறந்த அக்னிவீர் கூடிய நபர் அவருடைய குடும்பத்தாரை போய் சந்திக்கிறாரு.
அன்சுமான், அஜய் சிங்.
அவர் அவங்கள போய் சந்திக்கிறாரு. இப்போ அந்த குடும்பத்தினருக்கும் உயரிய விருதுகள்லாம் கொடுக்கப்படுது. இப்போ அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, அக்னிவீரை வந்து ரத்து பண்ணுங்க, rahul gandhi சொல்வதை கேட்டு மோடி செயல்பட வேண்டும்னு அவங்க ஒரு அறிவுறுத்தலை கொடுக்குறாங்க. இதெல்லாம் நடக்குமா, சாத்தியமான்ற கேள்வி இருக்கு.
இப்போ அதாவது பாஜகவை பொறுத்தவரை என்ன, பாஜகவை பொறுத்தவரை இல்லை, எந்த கட்சியுமே மக்களாட்சியில் my way R த ஹைவேன்னு சொல்லி பேசவே முடியாது. அதுக்கு வாய்ப்பே இல்லை. இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, விவசாயிகள் சட்டம். என்ன சொன்னார் திரு அண்ணாமலை, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
புள்ளி கமா கூட.
500 ஆண்டுகள் ஆனாலும் ஒரு புள்ளி கமாவை கூட மாற்ற மாட்டோம், என்ன வேணா போராடுங்கன்னாரு.
அப்புறம் பின்னங்கால் பிடரியில் அடிபட ஓடியது யார்? விட்ரா வாங்கிட்டு. ஏன்னா மக்களுடைய போராட்டம் அவ்வளவு வலிமையானது. அந்த வலிமை வந்து எதுக்கு இருக்குன்னா, மக்களாட்சியில் மக்களுடைய அந்த போராட்டத்திற்கு தான் இருக்கிறது, மக்களுடைய எண்ணங்களுக்கு தான் இருக்கிறது. அதை எப்படி வெளிப்படுத்துகிறோம் என்பதில் தான் இருக்கிறது. அப்படித்தான் இந்த அக்னிவீர் ஸ்கீம். இன்றைக்கி பாஜக வந்து 300 சீட்லேருந்து 240 சீட்டு வந்திருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் கணிசமான தொகுதிகளில் தோல்வி அடைந்திருக்கிறதுனா அதற்கு முக்கியமான காரணம் இந்த அக்னிவீர் ஸ்கீம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இராணுவத்தில் சேருவது என்பது ஒரு கனவு. நம்ம எப்படி இங்கே டாக்டர் ஆகணும் அப்படின்றத வந்து ஒரு கனவு மாதிரி வச்சுருக்கோமோ, அங்கே வந்து இராணுவத்தில் சேர்ந்து இந்தியாவிற்காக பாடுபட வேண்டும் என்பது அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய கனவு. அந்த கனவுல வந்து நீங்கள் வந்து கொல்லிக்கட்டை எடுத்து வச்சிங்கன்னா எப்படி? 4 வருஷம்தான், அதுக்கப்புறம் நீ எப்படி போனாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்றாங்க. இதை வந்து அமெரிக்காவில் இந்த மாதிரி ஸ்கீம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அமெரிக்கன் ஸ்கீமுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அமெரிக்கன் ஸ்கீமில் வந்து டிஸ்சார்ஜே கிடையாது. நீங்களாக விருப்பப்பட்டு வந்தால் தான், இல்லைன்னா நீங்கள் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த பணி மூப்பு வரைக்கும் நீங்கள் இருக்கலாம். 65 60 வயசு வரைக்கும் இருக்கலாம். அங்கே 45 வயசு சொல்கிறாங்க. அது இல்லாமல் அங்கே ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. இங்கேயே வந்து ரெகுலர் ஆர்மியில் போகிறவங்களுக்கும் இந்த அக்னிவீர் திட்டத்தில் போகிறவங்களுக்கும் ஏகப்பட்ட டிஃப்ரென்ஸ் இருக்கே. ஃபேமிலி பென்ஷன் கிடையாது. இவ்வளோ இது சம்மந்தமாக நிறைய வேறுபாடுகள் இருக்குது. ஸோ அதைத்தான் வேண்டாம் என்று சொல்கிறார்கள். அப்படி வேண்டாம், ட்ரைனிங் வந்து ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுக்கணும். இந்தியாவுடைய ஒட்டுமொத்த பாதுகாப்பே இவர்கள்கிட்ட இருக்கும் பொழுது ஏன் 4 வருஷம் ட்ரைனிங் நிறையா கொடுங்க, எக்ஸ்பீரியன்ஸ் வரட்டும். எல்லாத்துக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் தானே முக்கியம்.
இப்போ rahul gandhi நிறைய அறிவுறுத்தலை கொடுக்குறாரு. இப்போ வந்து அந்த ராணுவ வீரனுடைய தாயார் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் rahul gandhi யினுடைய அறிவுறுத்தலை கேட்டு மோடி செயல்படணும்னு சொல்கிறாங்க. rahul gandhi சொல்கிறாரு, மணிப்பூருக்கு வாங்க, நம்ம இணைந்து செயல்படலாம், எந்த பிரச்சனைனாலும் தீர்த்துக்கலாம். மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகளாக இந்தியா கூட்டணி எப்பயும் ஒத்து வர தயாராக இருக்கிறோம், பேச தயாராக இருக்கிறோம்னு சொல்கிறார். அதற்கெல்லாம் மோடி தயாராக இருக்காரான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அவர் தயாராகவில்லை என்றால் மக்கள் அவரை தயார்படுத்தி விடுவார்கள். ஆட்சி நீடிக்காது. மக்களுடைய குரலை கேட்க வேண்டும். எல்லாம் என்ன சொன்னாங்க? rahul gandhi யா அவர் இத்தாலிக்கு போயிடுவாருங்கன்னாங்க. ஜெயிச்சோன்னே யார் இத்தாலிக்கு போனா? ஸோ rahul gandhi அவர்கள் ஒரு சிறந்த தலைவர், வருங்காலத்தில் வந்து பிரதமராவதற்கான அனைத்து தகுதிகளையும் உடையவர் அப்படின்றத ப்ரூவ் பண்ணிகிட்ருக்காரு. ஷேடோ பிரைம் மினிஸ்டர், அதாவது இங்கிலாந்தில் வந்து சொல்லுவாங்க, பிரைம் மினிஸ்டர்னால் எதிர்கட்சியில் வந்து அவருக்கு இணையான அந்த தலைவராக இருக்கவங்கள ஷேடோ பிரைம் மினிஸ்டர் அப்படின்வாங்க. அதுபோல் இப்போ நம்ம பிரிட்டிஷ் பாராளுமன்ற சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுறோம். அதனால் இங்கே வந்து ஷேடோ பிரைம் மினிஸ்டர் யார் அப்படின்னா திரு rahul gandhi அவர்கள். அவர் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரதமராக இருக்கிறார். மக்கள் முதல்வர்னு சொல்லுவாங்க, மக்கள் பிரதமராக இருக்கிறார். மக்களுடைய எண்ண ஓட்டங்களை அறிந்து கொண்டு மக்களோடு மக்களாக சென்று அவங்க ஒரு லூடோ, அது என்னது லூடோ விளையாடினார் பார்த்தீங்களா? எய்ம்ஸில் போய் ஒரு குழந்தையோடு. இதை மாதிரி என்றைக்காவது இந்தியாவுடைய பிரதமர் செய்திருக்கிறாரா 10 வருஷத்தில்?
அமெரிக்காவுக்கு போனால் அங்கே இருக்க குழந்தைங்களை வந்து கட்டி தழுவிக்கிறாரு. இந்தியாவில் வந்தால் ஒரு பார்ப்டு வயர் ஃபென்ஸுக்கு அப்புறம் அங்கே நின்று இப்படி பார்க்குறாரு, கை காட்டுறாரு. இதுதான் இந்தியாவுடைய பிரதமர்.
இல்லை, இந்தியா கூட்டணி தொடர்ந்து பல விஷயங்களை சொல்லிட்டே இருந்தீங்க. அதாவது போதிய துறைகளை ஒதுக்கலை அப்படின்னா நிதிஷ் நாயுடு வெளியில் வந்துருவாங்க, இது மைனாரிட்டி கவர்மெண்ட் நிச்சயமாக ஆட்சி கவுந்துரும், நாயுடு நிச்சயமாக இருக்க மாட்டார், சபாநாயகர் பொறுப்பு கொடுக்கலன்னா அப்பயும் பிரச்சனை வரும், இப்படிலாம் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அது எல்லாமே இல்லாமல் அதே ஆட்சி, அதே அமைச்சர்கள், அதே அதிகாரிகள் இப்படியெல்லாம் கொண்டு வந்து மீண்டும் அதே பொறுப்பை இருக்காரு பிரதமர் narendra modi அவர்கள். அப்படி இருக்கிற பட்சத்தில் பட்ஜெட்டும் வரப்போகுது. அப்போ என்னதான் நடக்க போகுதா? மீண்டும் அதே பட்ஜெட், அதே நிர்மலா சீதாராமன் அதே மாதிரி சொல்ல போறாங்க, மீண்டும் அதே மாதிரி கதைகள் தான் இருக்க போதா?
ஒரு மாதம் தானே ஆயிருக்கு. போன 10ஆம் தேதி இப்போ பொறுப்பேற்றாரா? இப்போ இன்னும் 10 கூட வரலையே, ஒரு மாதம் கூட ஆகலையே இன்னும். பொறுத்திருந்து பாருங்கள். இப்போ அவர் இப்போ தான் ஒரு 5 இயர்ஸ் கழித்து வந்து திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து முதல்வராயிருக்காரு. அவருக்கு வந்து ஜெகன்மோகன் ரெட்டியோடு தீர்க்க வேண்டிய கணக்குகள் வந்து இன்னும் இருக்குது. அதே போல் nitishkumar அவர்கள் வந்து பாவம் அவர் அங்கே உடைந்து விழக்கூடிய பாலங்களை வந்து நினைத்து கவலைப்படுவதா, எதை பற்றி கவலைப்படுவதுன்னு தெரியாமல் இருக்கார். ஸோ எல்லாம் நடக்கும், கொஞ்சம் பொறுமையோடு இருக்க வேண்டும். இவங்க வந்து ஏதோ 400 சீட்டு ஜெயிச்ச மாதிரி நடந்துட்டு இருக்கிறாங்க. எனக்கு இதில் மிகவும் பிடித்தது, இந்த வெற்றியில் மிகவும் பிடித்தது என்ன அப்படின்னா, இன்னும் பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஒரு முறை கூட புன்னகைக்கவில்லை. இதுதான் இந்த தீர்ப்பில் மிக மிக 2024 தேர்தலில் மிக மிக மகிழ்ச்சியான விஷயம். இந்த முடிவு அவர்களுக்கு வலித்து கொண்டே இருக்கிறது, அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஸோ நல்லது நடக்கும். இது வந்து மக்கள் தீர்ப்பு. மக்கள் வந்து மக்களுடைய அந்த முடிவை, தீர்ப்பை எதிர்த்து இவர்களால் கடந்த 10 ஆண்டுகளிலே செய்த ஆட்சி போல இவர்களால் நடத்த முடியாது.
நன்றி சார்.